கட்சிக்காக ஒருத்தர் வந்து உள்ள ஜெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வாரிசு அரசியலை இவர் வளர்த்தெடுக்கிறார் அப்படின்ற இமேஜ் வந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து தாமதப்படுத்திட்டு இருந்தார். அதனால தான் அவரும் வந்து மாற்றங்கள் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர்கள்ட்ட இருந்து முக்கியமான துறைகளை பெற்றுக்க அவர் தயாராக இல்லை. ஏன்னா அவங்கள டீக்ரேட் பண்ணிட்டு தன்னை வந்து முன்னிலைப்படுத்த அவர் விரும்பலை. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து ஒரு இளம் தலைவராக வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் வந்து விஜயும் வந்துட்டு அரசியலுக்கு வர்றார். அவரும் வந்து இளைஞர்களை கவர்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் சீமானும் வந்து இளைஞர்களை கவர்ந்துருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி மூன்று கட்சிகளும் இளைஞர்களை இழுக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும்போது திமுக தரப்பு இளமையான ஒரு தலைவரை வந்து முன்னிலைப்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் நடுவில் பல உரசல்கள் இருக்குது. அந்த உரசல்கள் மைய புள்ளியாக இருக்கிற ஒரு துறை வந்து உயர்கல்வித்துறை.
ஆளுநரோட முதல் காரணமாக பொன்முடியை மாற்றுவாங்க. மறுபடியும் பொன்முடியை மாற்றினா கூட அது ஆளுநரோட முதல் காரணமாக இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அதுக்காக மாற்ற மாட்டாங்க, வேறு காரணங்கள் இருக்கலாம். அப்படி ஒருவேளை மாற்றப்பட்டால் அதுக்கு வேறு காரணமாக இருக்குமே தவிர, ஏன்னா ஆளுநரோட மோதலுங்கிறது தான் திமுகவோட ஒரு அடிப்படை அரசியல் வந்து, அதனால் அவங்க அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு தோணுது வந்து. வணக்கம் சுதீன்.
வணக்கம் தளவாய்.
இது தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே வந்தாங்க. போன மாதம் கூட இதை பற்றி முதலமைச்சர் ஒரு இதில் பேசும்போது வந்து மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொன்னார் வந்து. ஸோ அதனால் அக்டோபரில் இருக்கலாம், செப்டம்பரில் இருக்கலாம் அப்படி பல்வேறு விதமான வந்துகிட்டே இருந்தது வந்து இப்போ உதயநிதி கூட விரைவில் வந்து துணை முதல்வர் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து செந்தில் பாலாஜிக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொன்னாங்க வந்து. senthil balaji வந்த உடனே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க வந்து. இப்போ senthil balaji release ஆகி வெளியே வந்துட்டார். நேற்று ஈவினிங் போய் அவர் முதலமைச்சரை பார்த்துருக்கார். அதுக்கு பிறகு இன்னைக்கு காலையில இருந்து ஒரு தகவல் என்ன ஆகிட்டு இருக்குன்னா, நாளைக்கே அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் பேசிக்கிட்டே இருக்கு. அதை பற்றி நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
முதல்வரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரொம்ப நாளாகவே உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பாங்கன்னு பேசிகிட்டு இருந்தா கூட அவர் வந்து செந்தில் பாலாஜிக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாரோ அப்படின்ட்டு. ஏன்னா senthil balaji இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கறத வந்து முதல்வர் விரும்பலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. கட்சிக்காக ஒருத்தர் வந்து உள்ள ஜெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வாரிசு அரசியலை இவர் வளர்த்தெடுக்கிறார் அப்படின்ற இமேஜ் வந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து தாமதப்படுத்திட்டு இருந்தார். அதனால தான் அவரும் வந்து மாற்றங்கள் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து கூடிய விரைவில் senthil balaji வெளியே வருவார் அப்படின்றது வந்து அவர் நம்பிக்கையாக இருந்துச்சு. இந்த சூழலில் தான் வந்து senthil balaji வெளியே வந்திருக்காரு. senthil balaji வந்ததுக்கு அப்புறமா முதல்வர் அலுவலகத்திலேருந்து கவர்னர்கிட்ட வந்து திங்கட்கிழமைக்காக நேரம் கேட்டுக்கிறதா சொல்லப்படுது. முதல்ல வந்து திங்கட்கிழமைக்கு நேரம் கேட்டிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து ஆளுநருக்கு வேறு சில வேலைகள் இருந்தால ஆளுநர் மாளிகை தரப்புலேருந்து செவ்வாய்க்கிழமை எப்படின்னு கேட்டதுக்காகவும், ஆனால் அது வந்து திமுக தரப்புக்கு வந்ததா இல்லை. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து அவங்க அன்னைக்கு விரும்பலை.
அதனால வந்து ஒன்று நாளைக்கு இல்லை புதன்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாளைய தினம் பதவியேற்கிறது அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா கூறப்படுது. நாளைய தினம் வந்து உதயநிதி துணை முதல்வராக அதிக வாய்ப்புகள் இருக்குது, அமைச்சரவை மாற்றத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அது அமைச்சரவை மாற்றம்னு வரும்போது வந்துட்டு அவருக்கு என்ன துறைகள் கொடுக்கறது அப்படின்றது ஒரு சில பேச்சுவார்த்தை நடந்தது. ஒருத்தர் துணை முதல்வர் பதவி இருக்கும்போது அவருக்கு முக்கியமான துறைகள் ஒதுக்குறதும் வழக்கம். ஆனால் அது உதயநிதியை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர்கள்ட்ட இருந்து முக்கியமான துறைகளை பெற்றுக்க அவர் தயாராக இல்லை. ஏன்னா அவங்கள டீக்ரேட் பண்ணிட்டு தன்னை வந்து முன்னிலைப்படுத்த அவர் விரும்பலை. இதை பற்றி ஒரு விவாதம் போயிருக்கு.
பண்ணாங்கன்னா அது கடுமையான விமர்சனங்களை அதனால கிளப்பலாம் அப்படின்னு ஒரு
ஆமாம், மூத்த தலைவர்களையும் ஒதுக்குறாங்க. ஏற்கனவே ரஜினிகாந்த் பேசினதே வந்து இதுவாக இருக்கும்போது இப்போ இவர் பண்ணும்போது மூத்த தலைவர்கள் ஒதுக்குறாங்க திமுக அப்படின்னு ஒரு இமேஜ் வரலாம் அப்படின்னு கூறப்படுது. அதனால முதல்வர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பொது நிர்வாகத்துறையை வந்து உதயநிதி கொடுக்கறத பற்றியும் பேச்சு நடந்திருக்கு. இதெல்லாம் செட் ஆயிடுச்சு. செட் ஆகிட்டு நாளைக்கு வந்து துணை முதல்வராக வந்து உதயநிதி பதவி ஏற்கலாம். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து ஒரு இளம் தலைவராக வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் வந்து விஜயும் வந்துட்டு அரசியலுக்கு வர்றார். அவரும் வந்து இளைஞர்களை கவர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் சீமானும் வந்து இளைஞர்களை கவர்ந்துருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி மூன்று கட்சிகளும் இளைஞர்களை இழுக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும்போது திமுக தரப்பு இளமையான ஒரு தலைவரை வந்து முன்னிலைப்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக கூட உதயநிதிக்கு வந்து இந்த ப்ரொமோஷன் கொடுக்கறதா பேசப்படுது. ஆக நாளை இல்லாட்டி மிக நிச்சயமா புதன்கிழமை வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்லப்படுது.
senthil balaji ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. அவருக்கு சில நிபந்தனைகள் இருக்குது வந்து இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் இதுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஒரு நிபந்தனையோடு தான் அவரை வந்து ஜாமீனில் வெளியிட்டாங்க வந்து.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி senthil balaji அமைச்சர் ஆகிறதுல எதுவும் பிரச்சனைகள் இல்லையா வந்து?
ஆனால் அந்த மாதிரி நிபந்தனைகள் senthil balaji விஷயத்தில் இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருந்த நிபந்தனைகள் எதுவும் இவருக்கு இல்லை. இவர் வந்து கையெழுத்து போடணும் அந்த மாதிரியான சில நிபந்தனைகள் தான் இருக்குது.
senthil balaji திரும்ப அமைச்சரானா பழைய துறைகளே கொடுத்துருவாங்களா? அவர் மின்சாரமும் மதுவிலக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் இதில் வந்து மின்சாரத்துறை மட்டும் போதும் அப்படின்னு senthil balaji சொன்னதாக ஒரு தகவல் வருது. ஆனால் முதல்வர் வந்து ரசிக்கலை. இல்லை, இரண்டு துறைகளை தான் நீங்கள் கவனிச்சுட்டு இருந்தீங்க, அதனால் வந்து நீங்கள் வந்துட்டு மின்சாரத்துறையும் கவனிச்சுக்கோங்க, மதுவிலக்குத்துறையும் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அதனால் மின்சாரத்துறை இப்போ தங்கம் தென்னரசு கிட்ட மின்சாரத்துறையையும் முத்துசாமி கிட்ட இருந்து மதுவிலக்குத்துறையும் அவருக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. அது என்னன்னாக்கா, முத்துசாமி மதுவிலக்குத்துறையில அமைச்சரான பிறகு வந்து பெரிய அளவில் சர்ச்சைகள் இல்லை. அதனால முதல்வர் குடும்பத்தில் இருக்க சிலரே வந்துட்டு முத்துசாமியை தொடரட்டும் அப்படின்னு சொல்றதாகவும் ஒரு தகவல் வந்து. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காக இவ்வளவு நாள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே முக்கியத்துவம் வேண்டும், அதே துறைகள் கொடுக்கப்படணுன்றதுல அவர் உறுதியாக இருக்கார். அதனால அந்த இரண்டு துறைகளுக்கும் senthil balaji அமைச்சர் வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் நீங்கள் சர்ச்சைகள் இல்லைன்னு சொன்னீங்க. நான் சில விஷயங்கள் இப்போ உதாரணமாக சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து senthil balaji இருக்கும்போது இந்த பாட்டிலுக்கு இத்தனை ரூபா கமிஷன் அப்படிங்கிற மாதிரி சில சர்ச்சைகள் இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அது இப்போ கூடியிருக்குன்னு தான் சொல்றாங்க. முத்துசாமி வந்த பிறகு வந்து பாட்டிலுக்கு அது சர்ச்சைகள் குறவாக இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த விஷயங்கள் அப்படி தான் இருக்குது, கமிஷன் கூடியிருக்கு அப்படின்னு ஒரு இதுவும் இருக்கு வந்து.
ஆமாம். இருந்தாலும் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதை ரொம்ப அதிகமாக எழுப்பல. கொஞ்சம் எனக்கா செந்தில் பாலாஜினாக்கா அவங்களுக்கு ரொம்ப விகரசாக அட்டாக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அது அந்த கொங்கு அரசியல் வந்து முக்கியமாக இருந்துச்சு.
நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து முத்துசாமி ஒரு மூத்த அரசியல்வாதி, நிறைய அனுபவஸ்தர், அதனால் இவர் அதை சரியாக ஹேண்டில் பண்ணுறாரு, அந்த சர்ச்சைகளை உருவாகாமல் ஹேண்டில் பண்ணிக்கிறாரோ அப்படின்னு தோணுது வந்து. இன்னும் சில மாற்றங்கள் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது முதலமைச்சர் துணை முதலமைச்சராக உதயநிதி வர்றது, செந்தில் பாலாஜிக்கு பதவி கொடுக்கறது தவிர அமைச்சரவைகளில் இப்போ இருக்கிற சிலர் வந்து பொறுப்புகள் வாங்கப்படலாம், சில சீனியர்கள் நீக்கப்பட்டு ஜூனியர்கள் சிலர் உள்ள சேர்க்கப்படலாம் அப்படின்னா கூட செய்திகள் வருது வந்து.
ஆமாம், இருக்குது. அதில் மிக முக்கியமாக சொல்கிறது வந்து உயர்கல்வித்துறை. உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடி மாற்றப்பட்டு அந்த பதவிக்கு வந்து கோவி செழியன் வருவார்னு சொல்லப்படுது. இதில் கோவி செழியன் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காகவே அவருக்கு பதவி வழங்கப்படலாம்னு சொல்லப்படுது. பொன்முடியை மாத்துறதுக்கு இன்னொரு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கு நடுவில் பல உரசல்கள் இருக்குது. அந்த உரசல்கள் ஒரு மைய புள்ளியாக இருக்கிற ஒரு துறை வந்து உயர்கல்வித்துறை. ஆளுநருக்கும் அமைச்சருக்கு இடையில இருக்கிற மோதலால் பல பல்கலைக்கழகங்கள் இன்னும் துணைவேந்தரை நியமிக்காமல் இருக்கிறாங்க. அதை பற்றி செய்திகள் பரவலாக வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு ஆட்சியாளராக இருக்கும்போது ஒரு உரசல்கள் வேண்டாமே, ஏன்னா பல விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கேன்றதுக்காக பொன்முடி அந்த துறையிலிருந்து மாற்றுறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இதுக்கு.
ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஆளுநரோட முதல் காரணமாக பொன்முடியை மாற்றுவாங்க. மறுபடியும் பொன்முடியை மாற்றினா கூட அது ஆளுநரோட மோதல் காரணமாக இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அதுக்காக மாற்ற மாட்டாங்க, வேறு காரணங்கள் இருக்கலாம். அப்படி ஒரு வேளை மாற்றப்பட்டால் அதுக்கு வேறு காரணமாக இருக்குமே தவிர, ஏன்னா ஆளுநரோட மோதலுங்கிறது தான் திமுகவோட ஒரு அடிப்படை அரசியல் வந்து, அதனால் அவங்க அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு தோணுது வந்து. இப்போ ஆளுநரோட அவங்க ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனமாக தான் ஆகும். இப்போ சமீபத்தில் வந்து அந்த ஸ்கூலில் வந்து மகாவிஷ்ணு பேசுனது இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சையை ஆச்சோ, அது மாதிரி அது இவங்க வந்து திமுக வந்து தங்களோட அடிப்படை அரசியல்ல இருந்து சமூக நீதி அரசியல், திராவிட இயக்க அரசியல்ல இருந்து பின்வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவங்க சந்திக்க நேரலாம்.
ஆனால் அப்படி அடிப்படை இது வந்து மாறுறது கிடையாது. ஒரு சில நீக்கு போக்குகள் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்னா ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சியும் செயல்படணும் இல்லையா, அதுக்கான ஒரு சின்ன ஒரு சமரசம், ஆளோட சமரசம் கிடையாது. ஒரு சில விஷயங்களை நீக்கு போக்காக நடந்துக்கிறதுன்றது வந்து நடக்கிற விஷயம்தான். அதனாலே வந்து பொன்முடிக்கு வந்து இந்த துறைக்கு பதிலாக வனத்துறை கொடுக்கப்படலாம் அப்படின்ற ஒரு பேச்சு ஏற்படுது.
வனத்துறை வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட இருக்கு வந்து, ஸோ அதை கொடுக்கலாம். வேற என்ன மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த மாற்றமாக வந்து மனோ தங்கராஜ் வந்து பால்வளத்துறை வந்து மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு எதிராக வந்து சில அதிருப்திகள் இருக்குது ஆவின் நிர்வாகத்தில். அதே மாதிரி அமைச்சர் மஸ்தான் மேலேயும் சில குற்றச்சாட்டுகள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவர் மாவட்ட செயலாளர் பதவியை வந்து நீக்கியிருந்தாங்க. இப்போ வந்து அவரை மாற்றிட்டு அவருக்கு பதிலாக இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக ஆவடி மு நாசரை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆவடி மு நாசர் வந்தாருனாக்கா அவருக்கு வந்து பால்வளத்துறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக மதிவேந்தனுக்கு வந்து சுற்றுலாத்துறை கொடுக்கப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கள் இருக்கு. இதில்
இல்லை, அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்கள் மாற்றங்களில் வந்து பொன்முடியை பற்றி நீங்கள் சொன்னீங்க வந்து, இன்னொன்று மா சுப்பிரமணியம் மாற்றப்படலாம் அப்படின்னு கூட ஒரு தகவல் உருவாகுது.
ஆமாம், மா சுப்பிரமணியம் மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. மிக முக்கியமாக வந்து அவரால் டாக்டர்கள் கூட சரியாக பழக முடியல, அவரால் சரியாக பேச முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னொன்று, அவர் ஒரு மருத்துவ முறையே தூக்கி பிடிச்சிட்டு மற்ற மருத்துவ முறைகள்லாம் வந்துட்டு சரியாக இது பண்ணுறது இல்லை, மதிக்கிறது இல்லை அப்படின்னு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் அவர் மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு பதிலாக மதிவேந்தன் வந்து துறையை கேட்கிறார். ஆனால் அவர் கொடுப்பாங்களான்னு தெரியல. அவர் வந்து முதல்வருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு அமைச்சர் மா சுப்பிரமணியம், அதாவது சென்னை மாவட்ட செயலராகவும் இருக்கார். அதனால அவருக்கு அந்த மாற்றம் இருக்குமான்றது ஒரு சில கேள்விக்குறியும் இருக்கு அந்த இதில்.
நான் இன்னொரு தகவல் பார்த்தேன், ஒரு டாக்டர் எழிலனுக்கு வந்து புதுசாக வர்றவங்க டாக்டர் எழிலனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் பார்த்தேன். வந்து ஒருவேளை சுகாதாரத்துறையிலிருந்து மாற்றப்பட்டு அவருக்கு வேறு துறையை கொடுத்துக்கிறதா இருந்தால் டாக்டர் எழிலனுக்கு அந்த துறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு தோணுது வந்து. ஏன்னா அவர் ஏற்கனவே டாக்டராக இருக்கார்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். இது உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மிக முக்கியமாக திட்ட செயலாக்கங்கள் துறை கொடுக்கப்படுது. அதுதான் மாநில பிளானிங் கமிஷன் அதில் தான் வருது. அதனால உதயநிதிக்கு வந்து கூடுதல் முக்கியத்துவம் வந்து இந்த அமைச்சரவையில் வந்து கொடுக்கப்படலாம் அந்த இதில்.
ஸோ அந்த துறையில் வரும்போது இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னா, அந்த துறைக்கு கீழே எல்லா துறைகளில் செயல்படுத்துகிற திட்டங்கள் சம்மந்தமாகவும் இந்த துறைக்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை இருக்கும், இவங்களோட மீட்டிங்கில் இவர் கலந்துக்க வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம், எல்லா மீட்டிங்லையும் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ கிட்டத்தட்ட முதலமைச்சர் மாதிரி வந்து எல்லா இடங்கள்லையும் அவர் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
இதே மாதிரி முதல் ஸ்டாலினை வந்து அப்போ கலைஞர் வந்து வழிநடத்தார். அவரை முதல்ல மேயர் ஆக்கினார், அப்புறம் அமைச்சர் ஆக்கினார், அப்புறம் துணை முதல்வர் ஆகும்போது அவருக்கு வந்து உள்ளாட்சித்துறையை கொடுத்துருந்தாங்க. உள்ளாட்சித்துறை கொடுக்கும்போது அவர் எல்லா ஊர்லேயும் சுற்றுப்பயணம் செஞ்சு இது. இப்போ திட்ட செயலாக்கங்கள் இதெல்லாம் வரும்போது வந்துட்டு எல்லா துறை மீட்டிங்லையும் அவர் கலந்துக்க முடியும், எல்லா துறையிலும் அவரால் தலையிட முடியும், மாநிலத்தில் என்ன நடக்குதுன்றதை அவரால் கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார்.
இதுக்கு நடுவில் இன்னும் சில விஷயங்களும் சொல்கிறாங்க வந்து நாளைக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போதே வந்து தேய்பிறை, புரட்டாசி அந்த மாதிரி சில காரணங்கள்னால இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க?
அது முதல்வர் குடும்பத்திலே ஒரு சிலர் வந்து இதில் நம்பிக்கை இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தேய்பிறை நேரத்தில் வேணும், ஏற்கனவே அவங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ரொம்ப திமுக வந்துட்டு இந்த திராவிட கொள்கைகளை ரொம்ப இதுவாக இருக்கவங்க, அதனால் அவங்க வந்து அந்த புரட்டாசின்றதை அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்படி ஆனால் தேய்பிறை வேணுமா, இன்னும் 2 நாள் அமாவாசை வரப்போதே, அந்த நேரத்தில் கூடாதான்னு கேட்குறாங்க. அதனால் நாளை நடக்காட்டி ஒருவேளை புதன்கிழமை நடக்க வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமை நடக்காட்டி இதெல்லாம் பார்க்குறாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் நடக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை சனிக்கிழமை நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று நாளை கண்டிப்பாக நடக்கும்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி நாளை நடக்கலைனாக்கா புதன்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ நிச்சயமாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும். அதில் இது வந்து முதல்வர் சொன்னபடி வந்து மாற்றம் இருக்கும், பலருக்கு ஏமாற்றங்கள் இருக்காதுன்னு நம்புவோம்.
ஸோ நாளைக்கோ நாளை கழிச்சோ கிட்டத்தட்ட சீக்கிரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது உறுதியாயிரும்.
அமைச்சரவை மாற்றம் இருக்குது. ஒரு அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு அமைச்சராக தான் கொங்கு மண்டலத்துக்குள்ள திரும்ப senthil balaji கால் வைப்பாரா அப்படின்றத நாம் பொறுத்து இருந்து பார்ப்போம். வணக்கம்.